ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்களை பற்றிய சிறிய விளக்கம். குருவோட பலம் என்பது ரொம்ப முக்கியம். 1/5/2024 மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதனுடைய பலனும் பரிகாரமும், எளிய பரிகாரமும். இது பொதுவான பலன்கள். கிரகநிலை மாறும்போது கோச்சாரப்படியும் கிரகத்தின் நிலைப்படியும் கட்டத்தின்படியும் ராசி நவாம்சத்தின்படியும் பலாபலன்கள் மாற்றங்கள் என்பது உண்டு. இது பொது பலனே. குரு பகவான் கும்பராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றார். அருமையான நேரங்க. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பணம் வரவு வந்து சேரும். கணவன் மனைவி அந்யோன்யங்கள் ரொம்ப அழகா இருக்கும். நண்பர்களிடம் கவனம் தேவை. பண விஷயத்தில் வரும்போது நமக்கு நிறையா வரும்னு விரயங்கள் பண்ணக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும். திருமண மண்டபம் கட்டுவது, வீடு கட்டுவது, புது தொழில்கள் வாங்குவது செய்வது, வாகனங்கள் வாங்கிறது, புது வாகனம் வாங்குறது, இதுக்கெல்லாம் அருமையான ஒரு நல்ல தருணம். மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். வேகமாக போகக்கூடியது அப்படியே கொஞ்சம் பிரேக் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது நல்லது. மேல்படிப்புக்கான ஒரு அதிகாரங்கள் உண்டும். அதில் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். அந்த தடைகளை வரும்போது நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு பரிகாரம் பண்ணினோமானால் அதையும் ஜெயிச்சு வந்துடலாம். மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் குறையும். இது மட்டும் ஏதாவது வைத்தியம் பண்ணிட்டு என்னென்ன செய்யணும்னு தெரியாமல் வைத்திய செலவு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த வைத்திய செலவெல்லாம் கொஞ்சம் குறையும். நிறையா மாதத்துக்கு நிறைய செலவு பண்ணவங்கெல்லாம் கூட இப்போ அப்படியே மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வர வாய்ப்புகள் உண்டு. விரயங்கள்லாம் குறைய வாய்ப்புகள் உண்டு. உறவு பலம் ஏற்படும். அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த பந்துக்களுடைய உறவு பலம் ஏற்படும். பூமி யோகங்கள் என்பது உண்டு. நகை வாங்கிறதுக்கான ஆபரண நகை, பெண்களுக்கெல்லாம் நகை வாங்கிறதுக்கு நல்ல அருமையான நேரம். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நமக்கு கைகூட வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். மன நிறைவான நேரங்கள். அந்த நிறைவான நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். உடல்லே மட்டும் கொஞ்சம் கவனங்கள் இருக்கணும்.
இதை அவசியம் வரும்போது நமக்கு செய்தமானால் நல்லாயிருக்கும். வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரணும். திருக்கடையூர் அபிராமி அந்த அம்பிகையை ஒரு ட்ரிப்பு பார்த்துட்டு வரணும். மலையேறும் தெய்வம் குலதெய்வ வழிபாடு, அனுமானுக்கு பரிகாரம் செய்தால் ரொம்ப நல்லது. தேவார திருவாசகங்கள் கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெரிஞ்சவா பாடலாம், தெரியாதவா கேட்கறது ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுவோம். குருவோட பரிபூரணமான அனுகிரகம் கிடைக்குமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்களை பற்றிய சிறிய